சிங்கம்புணரி அருகே துணை சுகாதார நிலையத்திற்கு ரூபாய் இருபது லட்சம் மதிப்புள்ள இடத்தை பத்திரம் பட்டா பதிவு செய்து தானமாக வட்டார மருத்துவரிடம் வழங்கிய சேவுகண் அம்பலம் குடும்பத்தார் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு சதுரவேரமங்கலத்தில் சேவுகண் அம்பலத்திற்கு சொந்தமான இடத்தில் இரண்டு சென்ட் அளவில் புதிதாக துணை சுகாதார நிலையம் அமைக்க அனுமதி கொடுத்து சுகாதார நிலையம் கட்டப்பட்டது அதனை முன்னாள் முதல்வர் காமராஜர் கரங்களால் திறந்து வைத்துள்ளார் சதுர்வேத மங்கலத்தில் உள்ள துணை சுகாதார நிலைய கட்டிடம் பயன்பாட்டில் இருந்த நிலையில் தற்போது சேதமடைந்து பயன்பாட்டில் இல்லாமல் பூட்டப்பட்டுள்ளது இதுகுறித்து கிராமத்தினர் சார்பில் நவீன வசதியுடன் புதிய துணை சுகாதார நிலையம் கட்டிட வேண்டும் என வட்டார மருத்துவம் அலுவலரிடம் கோரிக்கை வைத்தனா் கோரிக்கையை ஏற்று துணை சுகாதார நிலையம் செவிலியர் குடியிருப்பின் கட்டுவதற்காக வட்டார மருத்துவர் பரிந்துரைத்தார் அதன் அடிப்படையில் புதிய சுகாதார நிலையம் கட்டுவதற்காக பழைய துணை சுகாதார நிலையம் இடத்துடன் சேர்த்து அரசுக்கு தானமாக ரூபாய் இருபது லட்சம் மதிப்புள்ள ஆறு புள்ளி ஐந்து சென்ட் இடம் பத்திரம் பதிவு செய்து பட்டாவுடன் பிரான்மலை ஆரம்ப சுகாதார நிலைய வட்டார மருத்துவ அலுவலர் நபிஷா பானுவிடம் சேவுகன் அம்பலம் குடும்பத்தார் கிராம மக்களுடன் சேர்ந்து வழங்கினார் துணை சுகாதார நிலையத்திற்கு இடத்தை தானமாக வழங்கிய சேவக நம்பலும் குடும்பத்தாருக்கு வட்டார மருத்துவ அலுவலர் நன்றி கூறினார் கிராம மக்களும் பாராட்டுகளை தெரிவித்தனா் சிங்கம்நேரி வட்டம் சதுர்வேதமங்கலம் கிராமத்தில் இருந்து பேசுகிறோம் எங்களுடைய கிராமத்தினுடைய பயன்பாட்டுக்காக சுமார் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே மருத்துவ இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய மருத்துவ தேவைக்காக எங்களுடைய ஐயா செவுனம்பலம் அப்போ அவங்க அந்த காலத்திலேயே அதாவது காமராஜருடைய ஆட்சி காலத்திலேயே வந்து இதில் இரண்டு இரண்டு சென்று இடத்துல எங்களுடைய பூர்வீக இடத்துல மக்கள் பயன்பாட்டிற்காக ஆரம்ப சுகாதார நிலையை கட்டிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க அது அப்படி இதே இடத்துல வந்து இருந்துச்சு இப்போ காலப்போக்கில் அது புதிதாக கட்டி இங்கே நிரந்தரமாக மருத்துவ வசதி வேணும் இந்த பகுதிகளுடைய மக்களுக்கு அது நெடுஞ்சாலைத்துறை ஓரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆரம்ப சுகாதார நிலையை விரிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக எங்களுடைய கோரிக்கையை வந்து மருத்துவத்துறை சார்ந்த இயக்குநர்கள் எல்லாத்தையும் சொன்னோம் அவங்க அதற்கு தேவையான கூடுதல் இடம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க அந்த அடிப்படையில் வந்து அவர்களுக்கு தேவையான இடம் எது வேணாலும் நாங்கள் எங்களுடைய சேவன குடும்பத்தின் சார்பாக எங்க கிராமத்தின் மூலமாகவே நாங்க தர்றோம் அப்படின்னு சொன்னோம் அதன் மூலமாக சுமார் ஆறரை சென்று இடம் இருந்த கட்டிடத்திற்கு கூடுதலாகவே இடம் சேர்த்து சுமார் ஆறரை சென்று இடத்தை எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய கிராமத்தின் மூலமாக மருத்துவத்துறைக்கு நாங்கள் வந்து தானமாக வழங்கியிருக்கோம் இது வந்து எங்களுடைய பகுதி மக்களுக்காக எல்லா தேவைகளும் மருத்துவ தேவையை நிவ நிவர்த்தி செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட எங்களால் விருப்பப்பட்டு வழங்கப்பட்டது இந்த மக்களுடைய பயன்பாட்டுக்காக வர்றதில் நாங்கள் மிகவும் பெருமையாக கருதுறோம் எங்கள் முன்னோர்கள் சொன்னதை நாங்கள் அப்படியே இந்த தானத்தை வழங்குறது எங்கள் மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது இந்த அரசாங்கம் வந்து இது விரைவாக ஒரு சிறந்த கட்டிடமாக கட்டி மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு எங்களுடைய மிகப்பெரிய வேண்டுகோள் மக்களுடைய பயன்பாடே எங்களுக்கு பெரும் திருப்தி மிக சந்தோஷமாக இருக்கு அன்றைய முதல்வராக இருந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இந்த நல்ல திட்டத்தினுடைய செய்தி கேள்வி பெற்று அவர்களே தங்களுடைய திருக்கரங்களால் வந்து இந்த துணை ஆரம்ப துணை சுகாதார நிலையத்தை திறந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி எங்களுக்கு மிகவும் பெருமையானது அதை வந்து நாங்க வந்து அப்படி காப்பாற்றணும் காமராஜர் திறந்து வைத்த அந்த கட்டிடம் இன்னும் விரிவுபடுத்தப்படணும் அதனுடைய மருத்துவ தேவைகள் வந்து விரிவுபடுத்தணும் அப்படிங்கிறது எங்களுடைய எண்ணம் அதை நிவர்த்தி செய்வதற்காக அரசுக்கு தேவையான எல்லா வகையான உதவிகளையும் நாங்க வந்து எங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவோ சதுரமங்கலம் கிராமத்தின் சார்பாகவோ நாங்க வந்து செய்து கொடுத்திருக்கோம் எங்களுடைய தேவைகளை அறிந்து அரசாங்கமானது தேவையான மருத்துவர்களை கொண்டு ஒரு நல்ல ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தை விரிவுபடுத்தி ஒரு மக்கள் நலவாழ்வு மையமாக அமைத்து தர வேண்டும் அப்படிங்கிறது எங்களுடைய வேண்டுகோள் என்னுடைய பெயர் வந்து முனைவர் க சேவுகமூர்த்தி இதை வந்து இதுக்கு விதை போட்டது வந்து எங்களுடைய ஐயா சேவணம்புலா அவர்கள் அதுக்கடுத்து வழி வழியாக எங்களுடைய தந்தை பெரிய தந்தை எல்லாரும் வந்து இதை வந்து ஆமோதித்து இன்னைக்கு வந்து எல்லாரும் சேர்ந்து எங்களுடைய பாரம்பரிய இடத்தை வந்து நாங்க மக்கள் பயன்பாட்டுக்கு கொடுக்கிறதுல நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் எங்க கிராம மக்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்